அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய மாணவ செல்வங்களுக்கும் அன்பான வணக்கம். அன்பர்களே, தமிழ் என்கிற ஒரு உன்னதமான ஒரு வாழ்வியல் நெறியை உலகிற்கே பறைசாற்றக்கூடிய மொழி. இந்த மொழி 2000 ஆண்டுகளுக்கு முன்பே செவ்வியல் தன்மை பெற்ற மொழி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே செவ்வியல் தன்மை பெற்றிருந்தாலும் இன்றைய ஆட்சி நிலையின் அடிப்படையில் அது செம்மொழியாக அறிவிப்பது 2004ஆம் ஆண்டுதான். 2000 ஆண்டுகால சிறப்பு பெற்ற செம்மொழி தமிழினுடைய சிறப்புகளை வளரும் தலைமுறையினர், குறிப்பாக மாணவ செல்வங்கள் அறிய வேண்டும் என்கிற அடிப்படையில் செம்மொழி தமிழின் சிறப்புகள் குறித்த செய்திகளை இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். தமிழினுடைய தொன்மையை நாம் அறிதல் அவசியம். செந்தமிழ் என்று தொல்காப்பியர் காலத்திலேயே அழைக்கப்பட்ட மொழி தமிழ் மொழியாகும். எழுத்து உருவங்களையும் கிமு 700க்கு முன்பே வரையறை செய்து கொண்ட தொன்மையான மொழியாக தமிழ் திகழ்கிறது. தமிழினுடைய தொன்மைக்கும் சிறப்புக்கும் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், திருக்குறள் என்பன போன்றவை பழமையான சான்றுகளாக திகழ்கின்றன. இத்தகைய தொன்மை மிகுந்த தமிழ் மொழியை திராவிட மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்று உறுதி செய்தவர் கால்டுவெல் என்கிற அயல் நாட்டைச் சேர்ந்த ஒரு தமிழ் அறிஞர். 1856இல் திராவிட மொழிகளின் தாய்மொழி தமிழ் என்றும் தமிழ்மொழி உயர்தனி செம்மொழி என்றும் உறுதி செய்து உலகிற்கு பறைசாற்றியிருக்கிறார். தமிழினுடைய செம்மொழி தகுதி சிறப்புகள், எந்த அடிப்படையில் தமிழானது செம்மொழி தகுதியை பெறுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்பது ஒரு மொழியின் இலக்கிய பழமை அடிப்படையிலும் பிற பண்பு தகுதிகளின் அடிப்படையிலும் செய்யப்படுகிற ஒரு வகைப்பாடு. செம்மொழியாக ஒரு மொழியை தெரிவு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் பழமையானதாகவும் அதனுடைய தோற்றம் பிற மொழிகளில் சாராது இருத்தலும் வேண்டும்.
செம்மொழி என்பதற்கு அந்த மொழியில் இடம்பெற்றிருக்க வேண்டிய இரண்டு குறிப்பிடத்தகுந்த அம்சங்கள் வேண்டும். ஒன்று இலக்கிய படைப்புகள், இரண்டு கலை படைப்புகள். இந்த இருவகையான படைப்புகளின் அடிப்படையிலேயே ஒரு மொழி செம்மொழி என்கிற நிலையை அடைகிறது. இலக்கிய படைப்புகள் என்றால் ஒரு மொழியின் சிறப்பிற்கும் செம்மைக்கும் முதல் அடையாளமாக திகழ்வது அந்த மொழியினுடைய பழமை வாய்ந்த இலக்கியங்கள் தான். இந்த இலக்கியங்களில் இருக்கக்கூடிய பழமையுடன் கருத்து செறிவுகளும் இருக்கணும். ஒரு மொழியின் சிறப்பை அம்மொழியில் படைக்கப்பட்ட இலக்கிய படைப்புகள் வழியாகத்தான் இன்றைக்கு நாம் அறிய முடியும். அதே போன்று கலை படைப்புகள் ஒரு மொழியின் பழமைக்கு இலக்கியம் சான்றாக இருக்கிறது என்பதுடன் அந்த மொழி சார்ந்த பகுதிகளில் உருவாக்கப்பட்ட கலை படைப்புகள் அந்த மொழியின் பழமையை உணர்த்தும் அடுத்த சான்றாக இருக்க வேண்டும். கலை படைப்புகள் என்று சொல்லக்கூடியவை கட்டிடக்கலை, சிற்பக்கலை என்பன போன்ற பழமை வாய்ந்த கலைச்சான்றுகளாக இருத்தல் அவசியம். இனிய மாணவ செல்வங்களே, இன்றைக்கு நாம் வாழுகிற உலகில் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்கின்றன. அத்தனை மொழிகளில் 2000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் மட்டுமே எழுத்து வடிவங்கள் பெற்ற மொழிகளாக இருக்கின்றன. அந்த எழுத்து வடிவங்கள் பெற்ற மொழிகளில் உலக அளவில் செம்மொழிகள் என்கிற தகுதியை பெறக்கூடியவையாக பெற்றவையாக 8 மொழிகள் அறிய வருகின்றன. தமிழ், கிரேக்கம், சமஸ்கிருதம், லத்தீன், பாரசீகம், அரபு, எபிரேயம், சீனம் என்று சொல்லக்கூடியவை. இந்த 8 மொழிகளிலும் கூட இவையெல்லாம் உலகச் செம்மொழிகள் என்கிற தகுதியை பெற்ற ஒரு சூழலில் இன்றைக்கும் 2000 ஆண்டுகளாக தொடர்ச்சியான ஒரு பயன்பாட்டில் இருந்து அதற்கு சான்றுகளாக தொடர்ந்த இலக்கியங்களை கொடுத்த மொழியாக தமிழ்மொழி இருக்கிறது என்பது தமிழ் நெஞ்சங்களெல்லாம் நினைத்து மகிழத்தக்க ஒன்று. செம்மொழி என்ற நிலையில் ஒரு மொழி ஏற்கப்பட வேண்டுமானால் அதற்கென்று சில தகுதிப்பாடுகளும் தேவைப்படுகின்றன.
செம்மொழி என்று ஒரு மொழி அழைக்கப்பட வேண்டுமானால் அம்மொழி தொன்மை சிறப்பு வாய்ந்ததாக, அதற்கென ஒரு தனித்த பண்பாடு உடையதாக, அந்த பண்பாடு எதனோடும் தொடர்பு அற்றதாக, வளமையான இலக்கிய செழுமை வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்று ஜார்ஜ் எல் ஹார்ட் அவர்கள் கூறியிருக்கிற செய்தியையும் நாம் சிந்தையில் கொள்ளத்தக்கது. பாவாணர் அவர்கள் 16 தன்மைகளால் தமிழ் செம்மொழித்தன்மை பெற்றுள்ளது என்று கூறியிருக்கிறார். 1 தொன்மை, 2 தனித்தன்மை, 3 பொதுமை பண்பு, 4 நடுவு நிலைமை, 5 தாய்மை பண்பு, 6 பண்பாட்டு கலையறிவு பட்டறிவு வெளிப்பாடு, 7 பிறமொழி தாக்கமில்லா தன்மை, 8 இலக்கிய வளம், 9 உயர் சிந்தனை, 10 கலை இலக்கிய தனித்தன்மை, 11 மொழி கோட்பாடு. இந்த 11 தகுதிகளையும் பெற்ற மொழி செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு வரையறையெல்லாம் வகுத்த நிலையில் அத்தனைக்கும் தகுதி உடையதாக நம் தமிழ்மொழி திகழ்கிறது. இந்த தமிழ் செம்மொழி பற்றிய சில கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். தமிழின் செம்மொழி தன்மையை அறிந்து உணர்த்திய, உலகிற்கு உணர்த்திய தமிழ் அறிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர்களாக பரிதிமாற் கலைஞர், பாவாணர், கால்டுவெல் போன்ற அறிஞர்கள் பலர் உள்ளனர். கால்டுவெல் தமிழின் தனித்து இயங்கும் தன்மை பற்றி பேசுகின்றார். திராவிடம் சமஸ்கிருதத்தில் இருந்து பிறந்தது என்ற கருத்து முந்தைய தலைமுறையினரால் மொழிநூல் வல்லவர்களுக்கு ஏற்புடைத்தாய் விளங்கினும் இக்காலை, அதாவது இப்பொழுது அறவே அடிப்படையற்று போன கட்டுக்கதையாகிவிட்டது என்கிற உண்மையை கால்டுவெல் அவர்கள் உலகிற்கு பறைசாற்றி சொல்லியிருக்கிறார். தமிழின் செம்மொழி தன்மையை தற்பொழுது உலகிற்கு உணர்த்தி வருகிற நபர்களுள் குறிப்பிடத்தக்கவர் கலிபோர்னியாவில் வாழும் பேராசிரியர் முனைவர் ஜார்ஜ் ஹார்ட் அவர்கள். தமிழ் செம்மொழி தகுதியை பெற்றிருப்பதற்கான காரணங்களாக நான்கினை அவர் முன்னிறுத்துகிறார். 1. தமிழ்மொழி பழமை சிறப்பு வாய்ந்தது. 2. தமிழ் தனக்கான தனித்த இலக்கிய மரபினை உடையது. 3. தமிழ் மொழியின் செவ்விலக்கியங்களான சங்க இலக்கியங்கள் மற்ற செம்மொழிகளின் இலக்கியங்களுடன் ஒப்புநோக்கத்தக்கவை. 4. இந்திய பண்பாட்டு மரபுகளின் தனித்துவம் உடையதாக தமிழ்ச் செவ்வியல் இலக்கியங்கள் விளங்குகின்றன.
மேற்கண்ட செம்மொழிக்குரிய தகுதிப்பாடுகளினுடைய அடிப்படையில் ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்களை உடையவை செம்மொழிகள் என்கிற தகுதிப்பாடும் ஒன்று, காலத்தினுடைய தகுதி அது. அந்த வகையில் தமிழில் செவ்வியல் நூல்களாக இன்றைக்கு அறியப்படுவன 41 நூல்கள். இந்த 41 நூல்களும் கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு முந்தியவை. அதில் இலக்கணம் 1, பதினெண் மேற்கணக்கு நூல்கள் 18, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் 18, காப்பியங்கள் 4, ஆக மொத்தம் 41 நூல்கள் தமிழ் செவ்வியல் நூல்களாக வரையறுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த 41 நூல்கள் என்னென்ன என்பதையும் அறியலாம். இலக்கணம் தொல்காப்பியம், பதினெண் மேற்கணக்கு 18 நூல்கள். மேற்கணக்கு என்றால் மிகுதியான அடிகளை உடையவை என்று பொருள். நமக்கு சங்க இலக்கியங்களில் 782 அடிகள் வரையிலான பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த பதினெண் மேற்கணக்கு என்று சொல்லக்கூடியவை 8 தொகையும் 10 பாட்டும். தொகை என்றால் தொகுக்கப்பட்டது. பல்வேறு காலங்களில் பல்வேறு புலவர்களால் பல்வேறு இடங்களில் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தொகை. அது 8 நூல். தனித்தனி பாட்டுகளாக இருப்பவை 10 பாட்டு. 8 தொகை என்பன நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இவை 8 தொகை நூல்கள். 10 பாட்டு என்பன திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் என்று சொல்லக்கூடிய 10ம் 10 பாட்டு. 8 தொகையும் 10 பாட்டும் சேர்ந்த தொகுப்பின் பொதுப்பெயர் பதினெண் மேற்கணக்கு என்று குறிப்பிடுவர். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் 18. நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, முப்பால், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்சமூலம், முதுமொழிக்காஞ்சி, ஏலாதி, கைநிலை என்பன.
காப்பியங்கள் 4: சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் உரை. இந்த 41 நூல்களும் தமிழ் செவ்வியல் நூல்கள். இந்த நூல்கள் பற்றிய விரிவான செய்திகளை அடுத்த வகுப்பில் நாம் பார்க்கலாம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.